கோவடைக்கு வந்துட்டோம். நைட்ல பர்வங்களே. நீங்க अपनी बातట్లా. 51 4 கோவடை ஆபிராமிக்கு அடியேட்ட கோவடை சாதி. காவே ஆகேஷன். இந்த கிளியன் சார்பாக மாவட்ட கிளியன் சார்பாகurigாக அல்ல நம் வட் ஸ்ரீ விஸ்வகர்மாவின் பேராலும் நம்மை நம் சங்கங்கள் நம் சங்கங்கள் மூலமாக நம்மை ஒருங்கிணைத்து சமுதாய வளர்ச்சிக்காக பாடுபட்ட நிறுவனர் திரு எஸ் ஆர் சுவாமி அவர்களாலும் பல அரசாணையை பெற்று சமூக வளர்ச்சியை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு இலக்கு என்பது இடஒதுக்கீடு நோக்கி பயணிக்கிறது இடையே இந்த சரித்திர சாதனைக்கு இடையே வந்து எளிப்பாற சிறிய சிறிய ட்ரைனிங்கும் ரூல்ஸும் அரசாங்க சும் பெற்றுக்கொண்டு இருக்கும் இது பெற்றுக்கொள்ள வழிவகை தள்ள அரபு மாணிக்க நமக்கு நம்முடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அவர்களுடைய பேராலும் இந்த ஈரோடு மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக வளர்ச்சிக்காக பெரிதும் பாடுபட்ட மாவட்ட நிர்வாகிகளும் இலை உறுப்பினர்களும் ஒன்றியம் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் சமூக சார்பாக இன்று நல வாரியத்தின் பேரவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் குடும்பத்தினர்களுக்கும் நல வாரியத்தினுடைய நலத்திட்டங்களும் நலவாரியம் பதிவுகளும் அரசு நலத்திட்ட உதவியை எளிய முறையில் சென்று சேர்க்க அடுத்தபடியாக நல வாரியத்தில் மட்டுமல்லாமல் அனைத்து இன்சூரன்ஸும் பாக்கி எல்லா காரியங்களும் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்து நல்ல முறையிலே வளர்ச்சி திட்டங்களை இங்கே கொண்டு வர இருக்கும் மாவட்ட நிர்வாகம் அனைத்து சொந்தங்களுக்கும் இந்த இரவன் பேராலை இந்த அன்னை ஸ்ரீ காளிகாம்பால் கடம்பேஸ்வரர் திருக்கோயில் அவர்களுடைய அம்மா அந்த அந்த அம்பாவர்களுடைய பேராலேயே இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறோம் அது மட்டுமல்ல அகில இந்திய விஸ்வகர்மன் பேரவையின் ஈரோடு மாவட்டத்தின் கிளை திருமண தகவல் மையமும் சிறப்பாக செயல்பட இந்த

அரசான சலுகையை மக்களிடத்திலே நேரடியாக எளிய முறையிலே கொண்டு சேர்ப்பதுதான் அகில இந்திய விஸ்வகர்ம பேரவையுடைய ஒரு முக்கிய குறிப்போடாகவும் பொறுமையாகவும் செயல்பட்டு உழைப்பை ஐந்து செய்யும் விஸ்வகர்ம சமுதாய உழைப்பு உழைப்பாளர் உழைப்பாளர் மக்களை முன்னேற்றுவதை மட்டுமே இந்த குறிக்கோளாக நாம் பேரவையில் நம்ம ஒரு முதல் நோக்கமாக செயல்பாட்டில் கொண்டிருக்கிறோம் அது மட்டுமல்ல நம்முடைய கிளை என்பது நூத்தி அறுபத்தி ஆறு கிளை என்பது நீங்க ஒன்றும் சும்மா எடுத்தவர்களுக்கு இல்லை இது ஒரு சாதனை தான் அத்தனை மக்களும் அரசாங்க சலுகைகளை பெற்றிருக்கிறார்கள் வரலாற்றையும் நான் சொன்னேன் அதுக்கு நடுவில் இந்த சாதனை சொல்றேன் சாதனை என்று சொன்னால் இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு சொல்றோம் ஒரு கல்யாணத்துக்கு போனால் தலைமை சார்பாக நாங்கள் ஒரு சீல் தான் சின்ன ஒரு ஷீல்டு அவங்களுடைய நினைவு பரிசு தான் கொடுப்போம் அதற்கு பிரக அதுக்கு பதிலாக நாங்கள் ஒரு பணமும் மொய் எழுதுவதில்லை அதற்கு பதிலாக நல வாரியத்திலிருந்து இருபதாயிரம் ரூபாய் அவர்களுக்கு நேரடியாக அவங்க அக்கௌண்ட்டுக்கே பெற்றுக்கணும் இதுதான் சங்கம் என்பது அதே மாதிரி எல்லார்கிட்டையும் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒன்று செய்யணுன்ற ஒரு செய்த தனித்தனி முறையில் செய்யட்டும் சங்கத்தில் வந்தால் அரசாங்கத்தில் என்ன சலுகை கொடுத்தாங்களோ அதை வாங்கி தருவது முதல் கடமையாக குறிக்கோளாக கொண்டிருக்கிறோம் இன்று ஈரோடு மாவட்டம் என்று சொன்னால் இப்போ நூற்றி அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஆறு கிளைகள் ஆகிவிட்டது ஈரோடு மாவட்டம் தொடங்கிய ஒரு வருடத்திலேயே உங்களுடைய மாவட்ட நிர்வாகம் தலைவர் செயலாளர் உட்பட அனைவருமே நாம் சொல்வதை என்ன தலைமை சொல்கிறதோ அதை நிச்சயமாக எடுத்துக்கொண்டு சிறப்பாக செயலாற்று அதை தாண்டி யோசிக்கல எதை செய்ய வேண்டுமே என்று சொல்லிக்கொண்டார் இப்பொழுது எங்களுக்கு அவர் நாங்கள் சொல்வது மட்டுமல்ல அவருடைய சிந்தனையிலே ஒரு பக்குவம் வந்து ஒரு பொறுமை வந்து அதனால் சங்கத்தை சிறப்பான முறையில் அனைத்து கிளைகின்ற அனைத்து மாவட்டத்திலும் எப்படி செயல்பட்டு வருகிறதோ அதற்கு ஒரு வருட காலம் புதிய சங்கம் புதிய கிளை என்ற எண்ணம் இல்லாமல் அதே முப்பத்தி வருடத்துக்கு முன்னால் துவங்கப்பட்டது போல அவரும் அந்த பயணத்திலே இணைந்து கொண்டார் அது ஒரு மிகப்பெரிய சாதனை ஒரு வருஷ காலத்தில் இவ்வளவு சீக்கிரம் யாருமே இந்த பணியிட மாட்டார் அவர் செய்து இப்போ இந்த வீரோடு மாவட்டம் செய்ததை சொல்றேன் நாற்பது பேர் நாற்பது பேருக்கு பயிற்சி பயிற்சி கேட்டீங்க இல்லையா அந்த பயிற்சி வந்து அரசாங்கம் மூலயமா தொழில் தொழில் பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி அதற்குரிய இருபத்தோராயிரம் ரூபாய் மிஷின் அதற்கு இல்லாமல் எக்ஸ்ட்ரா ரூல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கும் இது மட்டும் இல்லாமல் அவர் சொன்னது போல கலைஞர் டைம் திட்டத்தின் மூலமாக பலருக்கும் ஆன்லைன் அப்ளை செய்து அந்த நிகழ்ச்சியின் மூலமாக அவர்களுக்கு ஸ்டைபண்ட் வாங்கி தந்து சர்டிபிகேட் வாங்கி தந்து தொழிலை வளர்ப்பதற்கான திட்டங்கள் செயல்படுத்தும் சங்கம் எப்படி நீங்கள் செயல்பட வேண்டும் என்று சொல்லி

கல்வியை பொறுத்தவரைக்கும் என்ன என்ன சொன்னோம்னா நம்ம அனைவரும் சொந்த காலத்திலே நிற்க வேண்டும் சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம அங்கே போய் நம்ம நம்ம யாரும் அந்த ப்ராப்ளம் தொல்லை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம சொந்த காலத்தில் நிற்கணும் அந்த அவசர காலகட்டத்திலே மற்றவங்களை தேடக்கூடாது அதுக்கு என்னென்னா நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க ஐந்து தொழில் செய்கிற விஸ்வதர்மா எந்த தொழில் செய்தாலும் உங்களுக்கு அங்கீகாரமாக அங்கீகாரம் பதிவு பெற்ற தொழிற்சங்க சட்டப்படி பதிவு பெற்ற அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையும் ஐடி கார்டு அடையாள அற்றை விஷயமாக பெற வேண்டும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்றால் உங்களுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டது அந்த மினி பூக்கம் மூலமாக இதை என்ன பண்ணணும்னா ஒன்றியமும் பேரூராட்சியும் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு புதிய மினிட் தனித்தனியாக மினிட் புக் வாங்குங்க இந்த மினிட் வேண்டாம் வேற புது மினிட் வாங்கி அதில் ஃபர்ஸ்ட் பேஜில் ஒட்டிட்டு மாதாந்திரம் கூட்டம் நீங்கள் நிச்சயமாக போடணும் கூட்டத்தில் ஒரு தீர்மானம் போடும் உங்களுக்கு கோரிக்கை இல்லை என்றால் ஒரு மகிழ்ச்சியாக இங்கு கூடினோம் சங்க வளர்ச்சியை பற்றி பேசினோம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானமும் எழுதி மாதத்திலே எதிர்காலம் தேவையோ அந்த புத்தகத்தில் நீங்கள் நிச்சயமாக செயல்பட்டு கொண்டு வரணும் முதலாவதாக ஐடி கார்டு வாங்கணும் நலவாரியத்துக்கு முழு அர்த்த அங்கீகாரம் உங்களுடைய மாவட்ட செயலாளருக்கு கொடுத்துருக்கிறாங்க இந்த மாவட்ட செயலாளரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விவோ கிட்டே கிட்டே போக வேண்டிய அவசியம் இல்லை நலவாரத்தில் ஆன்லைனில் அவரே அப்ளை பண்ணி உங்களுக்கு வந்து நலவாரிய கார்டு பெற்றுத் தருவாங்க சில இடங்கள்லாம் போனீங்கன்னா பி கையெழுத்து போடணும் பிவிட்டு கிடப்போங்கன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது உங்களுடைய மாவட்ட செயலாளர் எல்லாமே பார்த்துப்பாங்க நிலவரம் வந்துருச்சு நிலவரம் மூலயமா உங்கள் பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப் வரும் அதே போல் கல்யாணத்துக்கு இருபதாயிரரூவா முதல் இருபத்தஞ்சாயிரரூபா கொடுப்பாங்க பிறப்பு இறப்பு எல்லாத்துக்குமே ஸ்காலர்ஷிப் இருக்குது கண்ணாடி அதே மாதிரி இன்சூரன்ஸ் இருக்குது கட்டுமான வாய்ப்பில் தெரிஞ்சு செய்கிற பட்சத்தில் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிறோம் அரசாங்க சிலைக்கு முதற்கட்டமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம் முதல்ல நீங்கள் ஐடி கார்டு வாங்கி உறுப்பினராகணும் மாதம் இந்த கூட்டத்துக்கு பிற்பாடு அடுத்த மாதம் கூட்டம் போடுறோம் கூட்டு வரல என்ற ஒரு காரணம் சொல்லக்கூடாது ஒன்றை மனதில் நிறுத்திக் கொள்வது நாம் சமூகம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம் பலமாக இருக்கிறோம் ஆனால் சிலர் நம் சமுதாயத்திலே உள்ளவர் மட்டும் ஒற்றுமை இல்லை என்ற ஒரு பொய்யான தகவலை சொல்லி அந்த மாதிரி நம்ம மாற்றிடுறோம் அதனால் அந்த வார்த்தைகளை விட்டு நாலு பேர் வந்தாலும் நாற்பது பேர் வந்தாலும் நானூறு பேர் வந்தாலும் சரி மாதாந்திரம் கூட்டம் நிச்சயமாக நடக்க வேண்டும் மண்ணுருக மழை பெய்தாலும் பொன்னுரக வெயில் அடித்தாலும் சங்கத்துடைய நிர்வாக பணி செய்து கொண்டே இருக்க வேண்டும் மண்ணு உருக்குற மாதிரி மழையே போனாலும் சரி வெயிலே அடிச்சுனாலும் சரி சங்கம் பண்ணி நடத்தணும் அதற்கான தீர்மானத்தை புயல் மழை என்று பார்க்கக்கூடாது ஆபத்து காலத்திலே நிச்சயமாக நாங்கள் அதே மாதிரி இது போல முக்கியமான சமயத்திலே தலைமை எப்பொழுதும் உங்களை நாடி வரும் சில சமயங்களிலே கால நேரம் பார்த்துட்டு என்ன அதை நீங்களே வந்து ஒரு முடிவு எடுத்துருங்க மாவட்ட ரீதியில் எல்லா தொடர்பும் வையுங்க இப்போ பாத்தீங்கன்னா பயிற்சின்னு சொன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு வகையான பயிற்சிகள் சமுதாயத்தில் கோயில் வளர்ச்சி இதற்கு பெற்ற தனியாக இருக்குது பொற்களவுக்கு தனியாக இருக்குது கண்ணருக்கு தனியாக இருக்குது இதற்குள்ள பயிற்சிகள் ஈரோடு மாவட்டத்திலே மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டம் விழுப்புரம் பணி இருக்கும் விழுப்புரம் திருவண்ணாமலை திருவள்ளூர் புதுக்கோட்டை ராணிப்பேட்டை எல்லா மாவட்டங்களிலும் இந்த பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களுக்கு பணி சாதனம் தொழிலுக்கான தேதி மிஷின்லாம் கொடுக்கப்பட்டு அதை கூட சர்டிஃபிகேட் பண்ணுறோம் இந்த சர்டிஃபிகேட் எதற்காக என்று சொன்னால் நீங்கள் நீங்கள் செய்யும் பொருட்களை அரசாங்கமே நீங்கள் சின்ன சின்னதாக உங்களுக்கு கைவினை கலைஞர்கள் ஆகிய நாம் பாரம்பரியமா நீங்க வாசகா வைக்கிறோம் ஆனா உண்மையிலேயே நாம் ஒரு கைவினை கலைஞர்கள் இந்த சிற்பங்கள் அனைத்தும் மரத்தைச் செயல்கள் மரமும் நல்லிலும் என்னை அனைத்திலும் செய்யும் இந்த விஸ்வகர்மா இந்த கைவினை கலைஞர்கள் எங்கள் இந்திய அரசாங்கம் அடையாளப்படுத்தப்பட்டது அப்போது உங்களுக்கு அந்த ட்ரைனிங் வழங்கப்பட்டு சின்ன பொம்மைகள் அந்த மாதிரி ஆர்டிஷன்ஸ் நல்ல ஒரு பொருட்களை கைவினை பொருட்களை செயல்பட்டு உங்கள் ஊரில் நீங்கள் அதை நீங்கள் சந்தைப்படுத்தலாம் வியாபாரம் பண்ணலாம் அப்படி இல்லை என்றால் மத்திய அரசாங்கமே கொள்முதல் செய்யும் ஷால் மூலமாக ஒரு எக்ஸிபிஷன் மூலமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம் இதை மாதிரி அமைச்சிருப்போம் சொன்னீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் சுப்பமணி ஆச்சாரி சிற்பி அமைச்சிருப்போம் சிவகங்கை மாவட்டத்திலே பாஸ்கர் அவரும் சிற்பரும் டெல்லிக்கு அனுப்பிச்சிருப்போம் டெல்லிக்கே போயிருக்காரு பி எம் விசுவர்ம யோஜனா செப்டம்பர் பதினேழு தொடங்கும் பொழுது இருவரையும் நாம் அழைத்து அதுக்கு முன்னாடி எங்களை அனுப்பிச்சாங்க அது எதற்காக என்று சொன்னால் தமிழ்நாட்டில்